அம்மா, இங்கே சிதம்பரத்தில் கிரிவலம் நிகழ்வானது இப்போ நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி எங்கள் தமிழ் குரலுக்கு கொஞ்சம் விவரங்களை தெரிவிங்கம்மா.
நடராஜ பெருமான் மிகச் சிறப்பானவர். போன மாதத்துலேருந்து அவருக்கு கிரிவல பாதை நடக்குது. இதுலேருந்து இன்னும் சிறப்பாக, இன்னும் நல்ல முறையில் நடக்கும். எல்லாருக்கும் எல்லா அருளும் கொடுக்குறவர் எங்கள் நடராஜ பெருமான். அவருக்கு இன்னும் சிறப்பான முறையில் நடக்கும்.
நன்றிம்மா. ஓகே.
நாங்கள் இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் கிரிவலம் வந்திருக்கோம். எல்லாருமே நிறைய ஊர்லேருந்து வந்து சுற்றுறாங்க கிரிவலம். இப்போ நாலு ஸ்ட்ரீட்டையும் நடராஜர் கோயில் சுற்றி நாலு ஸ்ட்ரீட்டையும் சுற்றி வந்துட்டுருக்கோம். இப்போ எங்கள் குடும்பத்தோடு வந்து ஜாலியாக சுற்றிட்டு போய் நடராஜர் கும்பிட்டுட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம்.
ஓகே சார், நீங்கள் இப்போ எத்தனை டைம் இப்போ இங்கே கிரிவலம் இப்போ துவங்கி எத்தனை டைம் இப்போ இங்கே வந்துட்டு சுற்றிட்டு இருக்கீங்க?
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் தான் இப்போ வந்துட்டுருக்கேன்.
ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இருக்கீங்க. ஓகே சார், நன்றி. வணக்கம் சார். நீங்கள் இப்போது சிதம்பரத்தில் இந்த இது புத்தகம் ஆன்மீக பார்த்து இப்போ கிரிவலம் சுற்றி வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு புக்கு வாங்கிட்டு இருக்கீங்க. அந்த புக்கை பற்றி உங்களை பற்றி விவரங்கள் தெரியும்.
இந்த புத்தகம் வந்து சிவசக்தி புத்தகம் இது. இதில் வந்து நாயன்மார் பற்றியும் பஞ்சபூத ஸ்தலம் பற்றியும் சிவனை பற்றியும் எல்லாம் எழுதியிருக்கோம். அதே மாதிரி வைணவ ஸ்தலம் 108 திவ்யதேசம் பற்றி எழுதியிருக்கோம். அப்புறம் இந்த புத்தகம் கூட ஒரு போஸ்ட் கார்டு, ஒரு பாக்கெட் கேலண்டர் ஒன்று கொடுத்துருக்கோம். அதில் வந்து தில்லையில் கிரிவலம் உண்டு அன்னிட்டு, பௌர்ணமியில் எல்லா கிரிவலம் உண்டுன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் கார்டு கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஸோ இந்த புத்தகம் வந்து நாலு லாங்குவேஜில் பண்ணிருக்கோம். எல்லாமே தெலுங்கு, கன்னடா, இங்கிலீஷ், தமிழ். இது சிதம்பரத்தில் ஒரு மூணாவது வாரமாக கொடுத்துருக்கோம்.
Okay sir.
ஃப்ரீயாக கொடுக்குறோம் எல்லாரும்.
ஓகே, இலவசமாக நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. ஓகே சார், உங்கள் நம் தமிழ் குரலுக்கு பேட்டி அளித்ததுக்கு நன்றி சார். நன்றி. வணக்கம். நாம் தற்போது சிதம்பரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். தற்போது இங்கே நாம் கிரிவலம் என்றால் ஞாபகத்துக்கு வருவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் மட்டுமே. தற்போது இங்கு சிதம்பரத்தில் கிரிவலமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு பக்த கோடிகள் ஆர்வமாக கிரிவலம் சுற்றி வருவதை நாம் நான்கு உட்பிரகாரம் மற்றும் நான்கு கோபுரங்கள் வெளிப்பிரகாரம் மற்றும் நான்கு வீதிகளை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றனர் பக்தர்கள். திருவண்ணாமலைக்கு அடுத்து கிரிவலம் தற்போது சிதம்பரத்தில் மைய பூமி கிரிவலம் என்று துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் காட்சிகளை நாம் தற்போது தமிழர் குரல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அனைத்து பக்தர் கோடிகளும் நான்கு வீதிகளையும் சுற்றி வருவதை நாம் தற்போது காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழர் குரலுக்கு கடலூர் மாவட்டத்திலிருந்து தமிழர் குரலுக்கு கடலூர் மாவட்ட ஒளிப்பதிவாளர் ஜெகதீசன். நன்றி.